ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நேற்று கமெண்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, என்ன ஜெயா வீடியோ இப்படி எடுத்து வச்சிருக்க, கொஞ்சம் கூட நல்லா இல்லை, சவுண்டு ரெண்டாக கேட்குது, கொஞ்சம் பார்த்து எடு, நாங்கள் வீடியோ பார்க்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்ண தப்பு தான். அந்த பக்கத்து வீட்டு பொண்ணுங்கள்ட்ட நான் வந்து ஃபோன் கொடுத்தேன்னா அவங்க வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எடிட்டிங்கில் கொஞ்சம் நானே மிஸ்டேக் பண்ணிட்டேன். பாப்பா வர ரொம்ப அழுதுகிட்டு இருந்தால அவசர அவசரமாக நான் எடிட் பண்ணேன். எடிட் பண்ணுறதுல கொஞ்சம் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதுக்காண்டி நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன், என்னோடய தப்பு தான் அது. இதுக்கப்புறம் அந்த மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா தெளிவாக க்ளியராக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாரி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க, ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்க ஊர் வந்து வேடச்சந்தூர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வேடச்சந்தூர் வந்து கம்பெனியில் வேலை பார்த்தேன், அதனால தெரியும். எங்களுக்கு கம்பெனி வந்து சித்தி விநாயகர் தான் கம்பெனி. ஆனால் நாங்கள் தங்குற ஹாஸ்டல் வந்து அங்கே இல்லை. நாங்கள் தங்குற ஹாஸ்டல் வந்து ஒட்டன்சத்திரம், சாரி ஒட்டச்சத்திரம் இல்லை, இந்த சைடில் இருக்குமே, திண்டுக்கல் போகிற சைடில், தாடி கம்பூர் சைடில் தான் எங்கள் ஹாஸ்டல் இருக்கும். அங்கே பஸ்ஸில் தான் நாங்கள் போயிட்டு வருவோமே. கம்பெனி வந்து அங்கே தாடி கம்பூரில் தான் வந்து நம்ம ஹாஸ்டல் இருக்கும். நம்ம பஸ்ஸில் தான் நாங்கள் போயிட்டு வருவோம். பசங்க ஹாஸ்டல் மட்டும் அங்கே கம்பெனிக்குள்ளே, எங்கள் ஹாஸ்டல் ரொம்ப தூரமாக இருக்கும். பஸ்ஸில் வரக்குள்ளே போகலாம் தெரியும். நம்ம ஊருக்கு பொறுத்து வேடச்சந்தூரில் இறங்கி தான் நாங்கள் ஊருக்கு போகணும், திண்டுக்கல் பஸ் பிடிச்சி. இந்த மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கமெண்டில் சொல்லியிருந்தீங்க ஒரு சிஸ்டர், அங்கே வந்து கல்யாண சீர்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. நம்ம ஊர் கல்யாணம், நம்ம தமிழ்நாட்டில் கல்யாண சீர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மேக்ஸிமம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சீர் கொடுப்பாங்க, கட்லு, பீரோ, அதுக்கப்புறம் நகை, பாத்திரம், இதெல்லாமே வச்சு நம்ம தமிழ்நாட்டில் கொடுப்பாங்க. அதேமாரி ஒடிசாலும் சேம் தான், அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பா இப்போ வந்து நம்ம இங்கே என்னோடய நாத்தனார் இருக்காங்களா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தப்ப சீர் எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் வந்து என்னென்ன கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டில் என்னென்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பீரோ, கட்லு, அந்த மாதிரி சோஃபா, ஷர்ட்டு, அந்த மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஊரில் இப்போ நம்ம ஊர் கல்யாணம், நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம போய் கல்யாணத்துக்கு போயிருந்தாலும் நம்ம வந்து மொய் வைப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கோல்டு நகை அந்த மாதிரி பண்ணுவோமா. ஆனால் இங்கே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. வில்லேஜ் மெம்பர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் என்கேஜ்மெண்ட்டாக இருந்தாலுமே சரி, பொண்ணு வீடு, மறு வீடு, மாப்பிள்ளை வீட்டுக்கு மறு வீடு அழைக்க வருவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து வண்டி கார் நம்ம வந்து நம்ம சொந்த காசுலேயே வச்சு தமிழ்நாட்டில் நம்ம கார் வச்சு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் ஒடிசாவில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா ஊர்க்காரங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு அந்த டைம் கல்யாணம், அந்த டைமில் நீங்கள் வண்டி கொடுங்க, உங்கள் டைமில் நான் வந்து ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து உங்கள் கல்யாணத்துக்கு நான் ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதே மாதிரி அவங்களுமே ஒரு வண்டியாக இருந்தாலும் காராக இருந்தாலும் கொடுப்பாங்க. நைட்டு பெண் அழைக்க போகிறதுக்கு அந்த மாதிரி என்கேஜ்மெண்ட் டைம்லாம் போகிறதுக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி ஊர் மெம்பர் வந்து வண்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க டைமில் வந்து நம்ம வீட்டுக்காரங்க வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து வீட்டில் அம்மா வீட்டில் கொடுக்க மாட்டாங்க, அம்மா வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. வில்லேஜ் மெம்பர் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாமே ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம தான் மொய் வைப்போம்ல, நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ஒரு ஊரில் ஒரு வீட்டில் கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொய் வைப்போம். 1500, 1001 ரூபாய், 1100 அந்த மாதிரி சொல்லிவிட்டு நம்ம மொய் வைப்போம். ஆனால் வந்து ஒடிசாவில் வந்து மொய் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பாத்திரம் கொடுப்பாங்கள்ல. ஒரு ஒரு ஊரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் இருக்கிற சைடு ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கொடுப்பாங்களே. எப்படி சொல்கிறதுனா நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வருவோம்ல குடம், அந்த மாதிரி குடம் கொடுப்பாங்க. செப்பு சில்வரில் அந்த மாதிரி கொடுப்பாங்க, பித்தளையில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிளேட்டு ஒரு 6, 5, 10 பிளேட்டு மாதிரி வச்சு கொடுப்பாங்க. டம்ளர் ஒரு 10. அதுக்கப்புறம் நம்ம கப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம குழம்புலாம் வச்சு சாப்பாடெலாம் சமைச்சு தனியாக மாற்றி வைக்கிற கிண்ணம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வீட்லேயும் கொடுப்பாங்க. அவங்க வந்து எல்லாமே எழுதி வச்சுப்பாங்க. இப்போ வந்து நைட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு நைட்டு அழைக்க வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டே வந்து வில்லேஜ் மெம்பர் எல்லாமே <clears throat> நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து அதுக்கப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்கு வராதுக்கு முன்னாடி வில்லேஜ் மெம்பர் எல்லாமே சாப்பாடு வில்லேஜ்க்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துருவாங்க, ஊருக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊரில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து என்னென்ன வாங்கி வச்சுருக்காங்களே அது எல்லாமே எடுத்து வந்து மொய் வைப்பாங்க. பொண்ணு வீட்டு சைடில் மொய் வைப்பாங்க. அந்த மொய் வந்து எல்லாமே நோட் பண்ணி வச்சுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி இது கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி நான் வந்து சொப்பு குடம் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி பிளேட்டு கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி டம்ளர் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி சாப்பாடு பண்ணுறதுக்கு பெரிய பாத்திரம் கொடுத்துக்கிறேன், அந்த மாதிரி சொல்லிவிட்டு அவங்க நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாத்திரம் கொடுக்குறது ஒன்று இருக்கும். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு அதை வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக ஒரு புறா ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி கொடுப்பேன். அந்த மாதிரி வில்லேஜ் இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னு சொன்னால் நம்ம போய் சொல்லணும், நீங்கள் வந்து எனக்கு இது தாங்க, நான் உனக்கு ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படின்னு. வண்டி சொன்னால அந்த மாதிரி தான் இது. அப்போ வந்து அவங்க வந்து உருளைக்கிழங்கு வந்து அவங்க ஒரு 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 சாக்கு நிறையா கொடுத்தாங்கன்னா ஒரு பெண்டல் வச்சுக்கல, அதை வந்து நம்ம அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும். அந்த மாதிரி அவங்களுமே எழுதி வச்சுப்பாங்க. அதேமாதிரி வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு 10 கிலோ சிக்கன் தரேன், 20 கிலோ சிக்கன் தரேன் அப்படி அவங்க சொல்லிடுவாங்களே. அவங்க அந்த சிக்கனுமே கொடுத்துருவாங்க. அதை தான் சமைச்சு அவங்க வரவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி அரிசி அந்த மாதிரி தான், நீ வந்து எனக்கு கல்யாண டைமில் வந்து ஒரு 30 கிலோ எனக்கு அரிசி கொடு, உன் டைமில் நான் ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க 30 கிலோ அரிசியும் தருவாங்க. அதையுமே எழுத்து வச்சுப்பாங்க. அதுதான் அந்த ஒடிசாவில் இருக்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி ஒடிசாலுமே ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சீர் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சீர் வரைக்கும் நான் சொல்கிறேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியுமே. நீங்கள் பாதியிலே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுற வேலை வச்சுக்க வேண்டாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களை தெளிவாக நான் சொல்கிறேன். அது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் வந்தாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு வரக்குள்ளே நம்ம ஊர்லேயே வழக்கமாக டான்ஸு டிஜே எல்லாம் வச்சு தான் பெண் அழைக்க வருவாங்களே, அதேமாதிரி தான் மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணு அழைக்க வருவாங்க. ஆனால் வந்து கல்யாணம் வந்து இங்கே பொண்ணு வீட்டில் தான் நடக்குமே. இங்கே வந்து பொண்ணு வீட்டில் நடந்து அதுக்கப்புறமா தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டு போவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வந்து பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு ஒன்று வீட்டில் கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லை மண்டபத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணு அழைக்க வராங்க பார்த்தீங்க, அப்பயே அவங்க அப்பா அம்மா வருவாங்க. அப்புறம் வில்லேஜ் மெம்பர் முக்கியமானவங்க மட்டும் வருவாங்க. வந்து பொண்ணு வீட்டில் தான் வந்து குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் நான் வளையல் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட்டு ஒரு வளையல், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இது வந்து எப்பயுமே நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வளையல் போடுவாங்க. அது வந்து எப்படி அவங்க குங்குமம் வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உட்காந்து வைப்பாங்க, உட்கார மாட்டாங்க, எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு இந்த கட்டை விரலுக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டை விரலை ஒரு அவங்க காலால் நம்ம கட்டை விரல காலை மிதிப்பாங்க. மிதித்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு குங்குமம் வச்சு விடுவாங்களே. நம்ம வந்து குங்குமம் இப்படி வைப்போம், அவங்க அப்படி வைக்க மாட்டாங்க. ஒரு இலை ஒரு ஒரு குங்கும சிமிலியில் வச்சுப்பாங்க. அது நிறைய கொத்தா அள்ளி இப்படி வச்சு விட்ருவாங்க. எனக்கெல்லாம் அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக, எனக்கு கல்யாண டைம்லாம் மூஞ்சி ஃபுல்லாக பண்ணி விட்டாங்க. எனக்கு இப்படி ஃபுல்லாக இப்படி பண்ணி விட்டுருவாங்களே. அதுக்கப்புறம் கோல்டு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டு சைடு தான் பொண்ணுக்கு கோல்டு தருவாங்களே. இப்போ வந்து நம்ம நிச்சயதார்த்தத்துக்குள்ள நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்குள்ள ரிங்கு போடுவோம்ல. ஆனால் ஒடிசாவில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மல் தருவாங்க. அந்த மாதிரி கம்மல் பவுன் எது பவுன் இல்லை, இது கவரிங்கு தான் இது. அந்த மாதிரி வந்து கோல்டு கம்மல் தருவாங்களே. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து வந்து என்கேஜ்மெண்ட் வீட்டுக்கு வராங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த மாதிரி கோல்டு தருவாங்க, கோல்டு கம்மல் தருவாங்க. பசங்களுக்கு வந்து மேரேஜ் டைமில் தான் அவங்க ஏதாவது ஒரு தரணும். ஒரு அவங்களால முடிஞ்சால் கோல்டில் செயினோ மோதிரமோ அந்த மாதிரி தரலாம். ஆனால் கண்டிப்பாக தந்தாகணும். பொண்ணு வீட்டிலேருந்து தர அவ்வளோ இம்பார்ட்டன் இல்லை, பையன் வீட்டிலேருந்து கண்டிப்பாக தந்தாகணும். அந்த கோல்டு கம்மல் கண்டிப்பாக கொடுக்கணுமே. அதுக்கப்புறம் நம்ம பொண்ணுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ நகை போடுறோமோ அந்த அளவுக்கு தான். இப்போ நம்மளால முடிஞ்சது ஒரு 2 பவுன்னா அவ்வளோதான், ஓகே. அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்களால முடிஞ்சது போட்டு விடு, அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் வராது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணி கூட்டு போயிட்டு பையா வீட்டுக்கு அங்கே பசங்க வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து அங்கே வந்து ரிசப்ஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்க்காரங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கேருந்து கல்யாணம் பண்ணி கூட்டு போய்டுவாங்க. அவங்க ரிசப்ஷனுமே அவங்களுக்கு முடிஞ்சிடும். ஒரு நாள் விட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும். மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே வில்லேஜ் மெம்பர் எல்லாமே ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு ஆள் போவாங்க. இல்லை ரெண்டு ரெண்டு பேருமே கூட வருவாங்க. அப்பயுமே வண்டி வேணும், அதுக்குமே சொல்லி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி நாங்கள் பொண்ணு வீடு பொண்ணை அழைக்க போவோம், மறு வீட்டுக்கு நம்ம கூப்பிட போவோம், அப்போயுமே வண்டி வேணும், நீங்கள் இந்த வண்டி நீங்கள் கொடுங்க, உங்கள் டைமில் நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரிய பெரிய பஸ்ஸாக இருக்குதும், வண்டியாக இருக்கும், இந்த மாதிரி டாட்டா ஏசியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் கார்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுமே தருவாங்க, வில்லேஜ் மெம்பருமே தருவாங்க. அவங்க மேரேஜ் டைமில் நம்ம அந்த மாதிரி நம்ம ரிட்டர்ன் பண்ணணும். அந்த மாதிரி தான். இப்போ வந்து அங்கே போய் பொண்ணு அழைக்க போகிறாங்க பார்த்தீங்க, சாரி மறு வீட்டுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, மறு வீட்டுக்கு போயிட்டு அழைச்சிட்டு வருவாங்களே பொண்ணு மாப்பிள்ளையும்.
அப்போ வந்து கூட யார் வருவாங்க பார்த்தீங்கன்னா, வெறும் பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் வருவாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து அப்போலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இதெல்லாம். இப்போ நம்ம ஊரில் கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நான் கண்டிப்பாக இப்போ பொங்கலுக்கு அப்புறம் தான் கல்யாணம்லாம் வரும். நான் இங்கே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். குழி நோண்டுவாங்க. ஒரு மாதிரி 2 குழி நோண்டி அந்த குழிக்குள்ளே 2 பேரும் நிற்க வச்சு தண்ணி ஊற்றுவாங்களே. தண்ணி ஊற்றி ரொம்ப சூப்பராக இருக்கும் அது எல்லாமே. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் அந்த டைமில் ஃபோன் எங்ககிட்ட இல்லை, வீடியோ எடுக்கிற மாதிரிலாம் ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு. அந்த ஃபோனை வீடியோ எடுத்து வச்சிருந்த எல்லாமே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டு வந்து நான் 2 பேரும் அன்றைக்கி மறு வீட்டுக்கு கூட்டு வராங்க பார்த்தீங்களா, அப்போ தான் இந்த சடங்கு எல்லாமே நடக்கும். பொறி இருக்குது பார்த்தீங்களா, பொரியை வச்சு தலையில் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் பாலும் பழம்லாம் ஊட்டி குளத்துக்குள்ளலாம் மோதிரம்லாம் போட்டு இது பண்ணுறோம்ல, அந்த மாதிரிலாம் இங்கே நடக்கும். ஆனால் இங்கே வந்து மோதிரம் போட மாட்டாங்க. ஒன்று ஒரு ஐயோ டக்குன்னு அது பேர் வர மறந்துடுச்சு. ஒரு நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி போட மாட்டாங்க. ஆனால் ஒடிசாவில் நம்ம தமிழ்நாட்டில் மோதிரம் போடுவாங்க. ஆனால் ஒடிசாவில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. அது பேர் டக்குன்னு எனக்கு வரமாட்டுது. அதை போட்டு எடுத்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்யாண டைமில் வரக்குள்ளேயே இதை சொல்ல மறந்துட்டு பாருங்கள். கல்யாணம் இங்கே எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, பையன் வீட்டிலேருந்து வரக்குள்ளேயே துணை மாப்பிள்ளை ஒன்று கூட்டு வருவாங்க. அவங்கள வந்து கூட்டு வந்து 2 பேருமே அந்த சடங்கு வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்து அதுக்காக அவங்கள ப்ரஷ் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்து கால்லாம் கழுவி விட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு பூஜை மாதிரி பச்சரிசி தட்டில் கற்பூரம் வைக்க மாட்டாங்க, வத்தி வைப்பாங்க. அவங்களுக்கு விளக்கு வைப்பாங்க. அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும் அது எல்லாமே. நான் கண்டிப்பாக இப்போ மேரேஜ் இல்லை, மேரேஜ் டைமில் தான் பார்த்தா அவ்வளோ ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. நல்லா இருக்குமே, சூப்பராக இருந்துச்சு அந்த டைமெல்லாம். அது இப்போ மேரேஜ் இல்லை, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நாங்கள் போடுறேன். நான் உங்கள்கிட்ட பேசுகிறதால வீடியோ எடுத்து காமிச்சா தான் உங்களுக்குமே நல்லாயிருக்கும், உங்களுக்குமே புரியும். நான் வெறும் வாயால் பேசுறது உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாதான்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் அவங்கள கூட்டு வந்து கொஞ்சம் சடங்கு எல்லாமே நடக்கும். அவங்க மச்சினச்சி யார் இருக்காங்க அவங்க கொஞ்சம் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு பாலும் பழம்லாம் இது பண்ணி அந்த மாதிரி சடங்குலாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து பொண்ணு வீட்லேருந்து போயிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டு வந்தாங்கள்ல, அதே மாதிரி வந்து மாப்பிள்ளை வீட்டில் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வருவாங்களே. ஃபஸ்ட் நம்ம மாப்பிள்ளையும் பொண்ணு வீட்டுக்கு கூட்டு வந்துடுவோம். அதே மாதிரி வந்து பசங்க வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி வில்லேஜ் மெம்பர் எல்லாமே கூட்டு வருவாங்க. கூட்டு வந்து ஒரு நைட்டு இங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கே தான். அதுக்கப்புறம் அவங்க அங்கே தான் எப்பயும் வர போக அப்படி இருப்பாங்க. அவங்க வரக்குள்ளே என்ன எடுத்து வருவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து வரக்குள்ளே வந்து மெயினாக பச்சரிசி நல்லதாக இருக்குதுமே கெட்டதாக இருக்குமே எல்லாத்துக்குமே மெயினாக பச்சரிசி தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுவாங்க. பச்சரிசி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் 2-3 ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் பழ வகை இது எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம ஊரில் வந்து பூ வச்சு தான் மாலை போட்டு இது பண்ணுவோம். ஆனால் இங்கே பூவெல்லாம் போட மாட்டாங்க. ஒரு மாலை வந்து இருக்கும், பிளாஸ்டிக் மாலை தான் அந்த மாலை. அந்த மாதிரி வச்சு தான் இங்கே இது பண்ணுவாங்களே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்கள கூட்டு வந்து போகிறாங்க பார்த்தீங்களா, போயிட்டு மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து பொண்ணை வந்து கூட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, கூட்டு போயிட்டு அவங்க அங்கே அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே வர போகிற இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சீருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து தீபாவளி சீர், தலை தீபாவளிக்கு சீர் செய்வோமா, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு சீர் செய்வோமா, ஆடி மாதம் சீர் செய்வோமா, அந்த மாதிரி சீர் செய்வாங்கள்ல. இங்கே வந்து அந்த சீர் எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராக்கி பூர்ணிமா ஒருத்தர் ராக்கி கட்டுவாங்கள்ல அண்ணாக்கு, அந்த டைமில் வந்து அண்ணங்க அவங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்கள்ல, அப்போ வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு கோல்டோ இல்லை வெள்ளிலேயோ இல்லை ட்ரெஸ்ஸோ அந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி சீர் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் அஷ்டமி வருது பார்த்தீங்களா, அஷ்டமி டைமில் சீர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைமில் அவங்களுக்கு நம்ம வந்து சீர் கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்சது வந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்மளால் முடிஞ்சது அந்த மாதிரி அவங்களுக்கு சீர் கொடுக்கணும். இதை உங்களுக்கு பேசினா புரியாது. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இங்கே யாராவது வில்லேஜில் மேரேஜ் இருந்தாலுமே கண்டிப்பாக நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா வீடியோவோ. எனக்கு சொல்லும் நீங்கள் கேட்டீங்க, அதனால தான் எல்லாமே சொன்னேன். உங்களுக்கு நான் பேசுனதோட எடுத்து காமிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.